ஒரு kolukattai ஸ்மூத்தான. Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் எப்பொழுது வழக்கமாக செய்கிற kolukattai இல்லாமல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு நியூவான ஆவிலெல்லாம் வேக வைக்காத அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஃப்ரெண்ட்டான kolukkattairecipe எப்படி செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த நியூ ஸ்டைலில் இந்த kolukkattairecipe செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு பேனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். இந்த நெய் மட்டுமே போதுமானதாக இருக்குங்க. நெய் காயட்டும். இந்த டிஃப்ரெண்ட்டான kolukkattairecipe இன்றைக்கி நம்ம கடலை மாவில் தான் செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அதை இந்த நெய்யில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துடலாம் பாருங்கள். இது மாதிரி நல்லா ஒன்று சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து கிளறிட்டோம். இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கிளறணுன்னா அந்த நெய் எல்லாமே செப்பரேட்டாக பிரிஞ்சு வருங்க. அது வரைக்கும் நான் ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வந்து வறுத்தெடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் கடலை மாவுக்கு முக்கால் கப் சுகர் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு கிளறிக்கலாம். சேர்த்து கலந்துட்டேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப் பால் நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்கள், கடலை மாவை நல்லா சேர்த்து கலந்தாச்சு. கொஞ்சமாக குங்குமப்பூ பாலில் கலந்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துட்டு கலந்துக்கலாம். நல்லா சட்டியில் ஒட்டாமல் கொஞ்சம் வர்ற வரைக்கும் இந்த மாவை நம்ம சேர்த்து கிளறிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்கள், சட்டியில் ஒட்டாத அளவுக்கு அந்த மாவு சுருண்டு கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் பால் பவுடர் எடுத்துக்கிறேன். அந்த பால் பவுடருக்கு பதிலாக முந்திரி பவுடர் அந்த மாதிரியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பால் பவுடரை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை வந்து கிளறிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும்.
இன்னுமே கொஞ்சம் இருக்குது, அதையும் நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா சுருண்டு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இதை அப்படியே அந்த லோ ஃப்ளேம்லேயே இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நான் கலந்துக்கிறேன். பாருங்கள் பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு மாவு நல்ல ஒரு சுருண்டு ஒரு பதத்துக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அது அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் வந்து பேன் வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதை அப்படியே நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வாசம் வர்ற வரைக்கும். உலர் தேங்காய் துருவல் இருந்தால் அதையும் கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காயை சேர்த்து ஃப்ரை பண்ணுறேன். பாருங்கள், நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டேன். இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும் பொழுது அந்த kolukattai ஒன் வீக் ஆனாலுமே நமக்கு கெட்டு போகாதுங்க. அதுக்காக தான் இதை வறுத்து சேர்க்குறோம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்துறதுக்கு பாதாம், முந்திரி, பிஸ்தா எடுத்துருக்கிறேன். இதை லைட்டாக நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அல்லது மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ நான் இன்றைக்கி பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், பருப்பெல்லாம் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதோட இந்த மாதிரி பீனட் பட்டர் எடுத்துக்கிறேன். அது வந்து எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். அதை நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கையை வச்சு சேர்த்து அழுத்தி பிடிச்சி பிசைஞ்சுக்குங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல எனர்ஜியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை நாம் வந்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பால்ஸை உருட்டி வச்சாச்சு. மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நான் வந்து kolukattai அச்சு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக நான் நெய் தடவிக்கிறேன். தடவிட்டு மாவு கொஞ்சம் போல் நான் எடுத்துக்கிறேன். எடுத்து ஒரு நல்ல பால் ஆட்டம் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த அச்சுக்குள்ளார இந்த மாவை ஃபில் பண்ணிடலாம். எல்லா பக்கமும் சமமாக இந்த மாதிரி அமர்த்தி விட்டுக்கலாம். இதில் நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த பாலை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் மாவு வச்சு நம்ம கவர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க. இதை கவர் பண்ணதுக்கு பிறகு இதை நம்ம அச்சை ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு அருமையான ஒரு சூப்பரான அழகான ஒரு டேஸ்டான kolukattai கிடச்சிருச்சு. இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு kolukattai கிடச்சிருச்சு இல்லையா? இதை டெக்கரேஷனுக்காக நம்ம சாமி கும்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாதாம் வச்சுக்கிறேன். குங்குமப்பூ சேர்த்துட்றேன். பாருங்கள், ஒரு அருமையான ஒரு மோதகம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு படைக்கிறதுக்கான ஒரு மோதகம். இதே மாதிரியே நான் எல்லாத்தையுமே செஞ்சு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த சூப்பரான ஒரு kolukattai ரொம்பவே சிம்பிளாக ஆவிலெல்லாம் வேக வைக்காமையே ஸ்மூத்தான ஒரு வெரைட்டியாக நம்மளால் செய்ய முடியுங்க.
பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு kolukkattairecipe இந்த ஆவியில் வேக வைக்காமல் ரொம்ப நியூ மெத்தடில் ஹெல்த்தியான ஒரு kolukkattairecipe ready ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவு உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.